கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனானே கம்பத்தில.
கத்த விடாத ஆள் வர்றாங்கல்ல. ரெண்டு பிள்ளை எங்க கத்தில அந்த கதையை எங்க சொல்ல, அந்த கதையை எங்க சொல்ல.
ரெண்டு பிள்ளை பக்கத்தில அந்த கதையை என்ன சொல்ல, அந்த கதையை என்ன சொல்ல.
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராஜா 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 ராஜா, ஏ ராஜா ராஜா, ஏ மன்மத ராஜா, கொழுந்த நாறு வச்ச மரம், ஏ கொழுந்த நாறு வச்ச மரம்.
ராஜா ராஜா ஏ ஏ
கொய்யா
யார் வீட்டு கொய்யா?
வெள்ளச்சட்டு ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது வெம்பி போன கொய்யா.
வெள்ளை சட்டை ஐயா, வெம்பி போன கொய்யா, மஞ்ச சட்டை ஐயா,
மஞ்சச்சட்டு ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது முரட்டு கொய்யா.
முரட்டு கொய்யா,
ஊதா சட்டை ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது வீங்கி போன கொய்யா.
ஊதா சட்டை ஐயா, வீங்கி போன கொய்யா,
கட்டம் போட்ட சட்டை ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது ரெட்ட வித கொய்யா.
கட்டம் போட்ட சட்டை ஐயா, ரெட்ட வித கொய்யா.
குமரப்ப ஐயா, ஐயா உள்ள வச்சிருக்கிறது டவர் கிடைக்காத கொய்யா. அது முத்தப்பாவோட போச்சு. சிங்காரத்தை அந்த பக்கமே வரவிடாம பண்ணிட்டாரு. கொய்யாக்காய் ஆசைப்பட்டு
வச்சுக்கிட்டேன்.
பட்டியோர மாங்கா மரம் ராஜா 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 ராஜா,
ராஜா ராஜா ராக்கெட் ராஜா போடு.
ஏ மாதா ராஜா, ஏ மன்மத ராஜா, மாமனாரு வச்ச மரம், ஏ மாமனாரு வச்ச மரம். மாங்காய் காய்க்கு
யாரு விட்டு மாங்க
கொட்டை இல்லாத மாங்காய், இந்த மாங்காய் கொட்டை இருக்கா?
பொய் சொல்லாதடி. இல்ல.
யாரும் கை வைக்காத மாங்காய்.
ஓஹோ
மல்கோவா மாங்காய், சேலத்து மாங்காய்.
ஆஹா ஏடி
சேலத்து மாங்காயா?
ஏய் நீ சொல்றதெல்லாம் பொய்ங்கிறாப்புல.
சேலம் யா?
இவர்கிட்ட கூட கடிச்சு தின்னுவாங்கட்ட.
அவர் சொல்றது, அவர் தின்று வர்றாரு, அந்த பக்கம் வராம இருக்கான். இது திண்டுக்கல் நத்தத்து மாங்காய், அய்யலூர் மாங்காய்.
நத்தத்து மாங்காய் ஒரு மாங்காய்
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார் வச்சுக்கிட்டு
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு
மூளையோர முருங்க மரம் ராஜா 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 ராஜா, ஏ ராஜா மச்சான், ஏ மன்மத மச்சான், மூத்த நாறு வச்ச மரம், என் மூத்த நாறு வச்ச மரம்
ராஜா முருங்கைக்காய்
முருங்கை.
யாரு விட்டு முருங்க
நீங்க வச்சிருக்கிறது கட்ட முருங்கை, கருப்பு கட்ட வெள்ளை கட்ட, மிருதங்க சரவண வச்சிருக்கிறது முரட்டு முருங்கை, ஓலக்க தூக்குது போட்டு அமுக்குற.
முருங்கை. ம்.
ஆல்ரவுண்ட் நம்ம போய் வச்சிருக்கிறது நெட்டு முருங்க. டவுசர் போட மாட்டேன், வேட்டி கட்டினாலும் மடிச்சு கட்ட மாட்டேன், ஏன்னா வெளியே ஓடி போயிருது.
ஓஹா.
நம்ம தாளக்கார் வச்சிருக்கிறது நெட்டு முருங்க.
ஆஹா.
டெய்லி ஜீன்ஸ் பேண்ட் தான் போடுவார், சாதா பேண்ட் போட மாட்டார். ஏன்னா சிப்பு அத்துருது. நம்ம மைச்சட்டுக்கார் வச்சிருக்கிறது சாதா முருங்க.
சத்தமுருங்க.
ஏய் அப்பா கொடி முருங்க, பூரா நரம்பா ஓடி கிடக்குது. முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு முத்த நார் வச்சுக்கிட்டேன். அங்க ஒரு பெருசு வாங்குற பாரு பாரு, ஆத்தே பாக்குற வரையில பொசிஷனே புகஞ்சு போயிரும் போல இருக்கு. நீங்களாம் வயசுல எத்தனை முட்டா சட்டியை உடச்சியோ, எத்தனை இட்லி முட்டி உடச்சி, இப்ப ஆள் கிடைக்காம தான் அலையிற. தெரிஞ்சு போச்சு உன் சங்கதி. டேய் அப்பா, நானும் வந்திருந்தே பாக்குறேன். அங்க பாருங்க மச்சான் வாட்ச் கட்டிட்டு கால் முட்டி விட்டு உட்காந்துருக்காரு. அவர் ஏன் கால் முட்டி விட்டுருக்காரு தெரியுதா தம்பி? கையோட செத்து போட அது பேர் கை முட்டி, காலோட செத்து போட அது பேர் கால் முட்டி. அவர் ஏன் கால் முட்டி போட்டுருக்காரு? வேற யாராவது கையை உள்ள விட்டா என்ன பண்றது? மனுஷனுக்கு முதல்ல பாதுகாப்பு வேணுங்க. வாங்க மச்சான் வாங்க. இந்த ரெண்டுக்கும் கொஞ்சம் வால்யூம் வைங்க பாஸ். இளைஞர் மன்ற தலைவர் நாட்டாமை நல்லு அவர்கள் சார்பாக 10 ரூபாய் அன்பளிப்பாக வாழ்த்தியிருக்கிறார்கள். இளைஞர் மன்ற தலைவர் நல்லவர்களுக்கு நன்றி. நாட்டாம உன் டவுசரை மாத்தி போடு. அந்த எங்க பரம்பரையிலே கிடையாதா? ஒன்லி தண்டு தாங்கியோட சரி. அன்னை போட்டு குண்டு தாங்கி. அதே அப்பா இப்பதான் கலகலப்பு உண்டாகுது. அதனால ஒண்ணும் இல்லை ராஜா, நம்மளால தானே ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது தான் நாடகம். இதெல்லாம் கோவிக்க கூடாது. எழுப்பி விட்டா எனக்கு தான் சிரமம். காலையில அப்புறம் நான் ஊருக்குள்ள இப்படித்தான் வரணும். இதான் எங்க அப்பா வந்துட்டார்ல. அதே அப்பா சுத்திக்கிட்டே தான் அலையிற. எவ்வளவுதான் வச்சிருக்கிற கையில எனக்கு தெரியும். ஏ அப்பா பழைய யாபத்திலே அலையிற. அப்படித்தானே அந்த கலையரங்கத்தில் நாடகம் நடக்கும்போது இளவட்டமா இருக்கும்போது இங்கிட்டு போனா இங்கிட்டு போனா அப்படின்னு அலையிற.
அப்படித்தான் நேரத்தை ஒருத்தர் பின்னாடியே அலைஞ்சாரு. கடைசியில் அங்க வந்து அந்த ஆள் பயந்து கடைசியில வேப்பல வச்சு மந்திரிச்சாதான் மிச்சம். அங்க என்ன வாழுதோ அதான் இங்கேயே வாழுது. நான் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. நாங்களே அக்கா தங்கச்சி 3 பேர் இருக்க மச்சான். மூத்தவர் ரூட்டு பஸ், அவர் பாயிண்ட் டு பாயிண்ட் பைபாஸ்ல போயிருவா. மதுரை டு திருச்சி. இளையவர் டவுன் பஸ், மணப்பாறை டு துவரங்குறிச்சி. யாரு கையப்படம் நக்கு நிப்பாட்டிடுவா. ஏன் பாருங்க மினி பஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. எனக்கு எந்த இடமும் கணக்கே கிடையாது. ஆத்து வரை சுடாடு பாதை, சந்து வழி, பொந்து வழி, கம்மங்காடு, சோளக்காடு, எங்க வேணாலும் வந்து ஏறலாம். நீங்க எல்லாம் பெட்ரோல் பங்க்ல தானே போடுவீங்க. டிக்கெட்ல இளைஞர்களுக்கு 500 ரூபா, முதியோர்களுக்கு 3000 ரூபா, நாட்டாமைக்கு 250. ஏன்னா அடுத்த ஸ்டாப்ல இறங்கிடுவார், முதல் ஸ்டாப்ல ஏறி. ஆனா பெருசுக்கு அப்படி இல்லை, முதல் ஸ்டாப்ல ஏறி கடைசி ஸ்டாப் வரைக்கும் வர்றது, கடைசியில விடிஞ்சாலும் விடுறது இல்லை. அதனால வெயிட்டிங் சார்ஜ் போட்டு 3000 வாங்க வேண்டியதா இருக்கு. நீங்க எல்லாம் பெட்ரோல் பங்க்ல தானே போடுவீங்க, நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. வர்றவங்களே சங்கில போட்டு விட்டுருவாங்க. அது மாசத்துக்கு ஒரு தடவை நானா மாத்திக்குவேன். உங்களுக்கெல்லாம் எம்சியை கொடுக்க மாட்டேன். ஏன்னா அப்பைக்கப்ப வண்டி எஃப்சிக்கு விடணும், வாட்டர் சர்வீஸ் பண்ணணும், அப்பதான் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். சிரமப்படாம ஓட்டணும்னா என்ன பண்ணணும்? கிரீஸ் தடவிக்கணும். அவர் என்ன பண்றது, அவர் நேரம் அப்படி இருக்குது, ஒண்ணும் செய்ய முடியல. உள்ள போக வெளியே வர இப்படியே ஓட்டி எப்படியோ மொத்தத்தில் நாடகத்தை முடிக்கணும், நிறைவு பண்ணணும். நான் வந்துட்டு எனக்கு முன்னாடி ஒருத்தர் வந்திருப்பான். அதுக்கு முன்னாடி நான் வந்த விஷயத்தை சொல்றேன். எங்க அப்பா எங்களை எல்லாம் காட்டிட்டு போக சொன்னார். நாய் கடிக்கவா திறமையில காட்டிட்டு காட்டுக்கு போனோம். காலையில 7 மணிக்கு மேலதான் சுத்தானத்துலயோ இல்ல இளமரத்துலயோ விட்டுட்டு போட்டு அப்படியே நான் திண்டுக்கல் கிளம்பிடுவேன். வேற வழியே கிடையாது. எங்க அப்பா எங்களை எல்லாம் காட்டிட்டு போக சொன்னார். திறமையில காட்டிட்டு காட்டுக்கு போக சொன்னார். ஏன்னா அதுக்கு முன்னாடி 4 சூத்துக்குள்ள வச்சிருந்தார். 4 செவத்துக்குள்ளையா திடீர்னு காட்டு போகணும்னு சொன்ன உடனே எனக்கு ஒரே பயமா போச்சு. முத முத காட்டுக்குள்ள போறோமே, பெரிய பெரிய முருகை மஞ்சாதி வருமா? அந்த மாதிரி ஒரு நாளைக்கு விளக்கு மாத்திரத்துல வரப்போகுது. மிருக ஜாதி, சிங்கம், பன்றி, கரடி, யானை, புளுத்தி. என்னமோ உனக்கு நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குது. வர வர நுழையவே மாட்டேங்கிறான்னு தெரியல. மாமா பல்லு மாமா, அந்த வாட்ச் உனக்கு இருக்கிறத பிடிக்கலையாக்கும்? ஏதோ வீட்டுல கொஞ்சம் நினைச்சா சோறு கிடைக்குது, அதை விட்டுறாத, அதை வச்சு காலத்தை ஓட்ட பாரு. என்னை பார்த்துக்கிட்டு வீட்டுல கஞ்சி இருக்கிறத விட்டுறாத. அடியாய் வாடியாய் அடி பச்சை பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாரோ. அப்பா என்ன சொன்னார்?
அப்பா காட்டு காவலுக்கு போச்சுனாரு.
நம்மளெல்லாம் காட்டிட்டு போக சொன்னார்.
காட்டிக்கிட்டு இல்லடி, காட்டுக்கு.
வீட்டுல இருந்தா நம்மளுடைய திறமை வெளியே தெரியுமா?
தெரியாதுடி.
இப்ப வரந்தே தெரியுது.
ஆமா உண்மையா இருக்கு.
அததான் காட்டுறது.
ஓ, என்ன வழி?
வீட்டுக்கும் காட்டுக்கும் 2 வழி. ஒண்ணு நேர் வழி, இன்னொன்னு குறுக்கு வழி.
குறுக்கு வழி இல்லடி, குறுக்கு வழி.
குறுக்கு வழிச்சா தாண்டி வெளியே வர முடியும்.
வர வரும் உனக்கு. நானும் எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கேன்டி, ஆனா உன்னைய மாதிரி நெஞ்சில
ஆமா, முடி முளைச்ச பொம்பளை பார்த்தது இல்ல, நெஞ்சில மட்டும் தானே பார்த்த.
பார்த்ததில்ல.
கால்ல கால்ல அந்த அது ஒரு காலு, அந்த காலுக்கு ஒரு கொலுசு வேற பாத்தியா?
காரணம் இருக்குதா? ரோம கட்டு அதிகமா இருந்தா தான் காம கட்டு அதிகமா இருக்கும். ஏன் மச்சான் கிளம்பிட்டீங்க? டீ குடிச்சிட்டு எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க.
வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க.
அப்படியே டீ வாங்கினாலும் டிக்காசன் கூட இருந்தா சொல்லுங்க, பால் தாரேன்.
மணிமுத்து மாதிரிலாம் நடக்கிறாரு.
அங்கேயே போயிட்டு அப்படியே போயிடாதீங்க. உங்களை நம்பித்தான் நாங்க வந்திருக்கிறோம். எங்க பொழப்பே உங்களை நம்பித்தான் இருக்குது.
சரி, அப்பா வந்து காட்டு காவல் போச்சார்ல.
அப்பா சொன்னோடனே எனக்கு ஒரே பயமா போச்சு.
ஏண்டி?
ஏண்டி நீ முன்ன பின்ன போயிருக்கியா?
இல்லடி, நான் போனதே இல்லடி.
முத முத போகும்போது பயமா தான் இருக்கும். அப்புறம் போக போக சரியா போயிடும்.
ஆமாமா, சரியா போயிடும், பழகி போயிடும்.
அப்புறம் தான் பழகிடும்ல. முத முத நம்ம ரெண்டு பேரும் போகும்போது உனக்கு பயமா இருக்கும்.
ஆமா.
அப்புறம் 4 தடவை போனதுக்கு அப்புறம் எனக்கு பயமாயிரும்.
ஏன்?
என்ன இவ்வளவு பெருசா போச்சு காடு,
ஏய் காடு. ஏ மலடி, ஏ மலடி, மலடி.
பெருசா போயிட்டே இருக்கும். எதுக்குடி 5 பிள்ளை பார்த்தா இவ்வளவு மழலைங்கிற?
அஞ்சு புள்ள பத்திரியா?
அம்மா அம்மா, ஆனா கல்யாணமே ஆகல.
ஏடி சொல்ற? புள்ளையெல்லாம் எங்க?
ஆனா கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகாம எப்படி புள்ள பார்க்க முடியும்?
ஏன் கல்யாணம் ஆகிறதுக்கு பிள்ளை பக்கத்துக்கு என்ன சம்பந்தம்? கழுத்துல சுமக்கிற தாலிக்கும் வகுத்துல சுமக்கிற பிள்ளைக்கு என்னடி சம்பந்தம்?
என்ன சம்பந்தம்?
அம்மா இருக்கவே இருக்காது.
கல்யாணம் பண்ண தாண்டி புள்ள பார்க்க முடியும்.
அதெல்லாம் அந்த காலம். இப்ப எல்லாம் முதல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பிள்ளைகள் என்ன திட்டுறாங்க, என்ன இவ்வளவு கட்டிட்டு வந்து மரமா இருக்கா பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஏன்? ஏய் என்ன ஏண்டி சொல்ற?
அதனால முதல்ல என்ன செய்யணும், 5-6 பிள்ளைகளை அட்வான்ஸா பெற்றுட்டு போயிடணும்.
என்ன செய்ய?
அங்க போய் பஞ்சாயத்து இல்லை இல்ல. இதை விட பெரிய விஷயம், எங்க வீட்டு பக்கத்துல இருக்கால முடியுமா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி 3 மாசம் தான் ஆகுது.
சரி.
ஆனா ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கு.
எப்படி?
கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல எப்படி பார்த்தா ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கு.
3 மாசத்துல ரெட்ட பிள்ளை. 3 மாசத்துல 10 மாசம் கழிச்சு தானடி புள்ள வரும்.
அவ 7 மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணியிருக்கா.
ஓ, அட்வான்ஸ் போட்டாச்சு.
என்ன பண்றது?
சரி சரி.
அது ரொம்ப வகுறு தெரியும் தான் கல்யாணம் பண்ணாத. என்ன கல்யாணம்
சரிங்க, நான் உன் மானத்தை காப்பாத்துறேன். ஆம்பளை எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க,
அது டெலிபோன் வயர்டி.
குரு குருன்னு அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அதாவது குரு பார்த்தா கோடி நன்மை.
இவ்வளவு நேரம் எல்லாரும் அமைதியா தான் இருந்தாங்க, இப்ப பாரு ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க பாரு.
குரு குருன்னு பார்த்தா அதுக்கு கேடு, முக அழகு அது கேடுன்னா.
எதுக்கு கேடு? சரி, அப்ப வந்து காட்டு காவல் பேசுறாரு. அம்மா ஒரு தகவலை சொன்னோம்ல, அம்மா வரணும்ல.
நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டோம். வள்ளியம்மா பார்க்கணும், காவல கண்ணு கருத்துமா இருக்கணும்.
அம்மா அம்மா
என் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் தெரியுமா?
சொன்னால்
அது பழைய துணி பந்துன்னு சொன்னால் புரியுமோ?
தெரியுமே, பார்த்தேன்.
நான் எப்பவுமே ஓப்பன்.
கூந்தல் கருப்பு,
உன் குண்டியும் கருப்பு
ஆகாய தாமரை,
அடியில் தொங்குதே
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குண்டி வலி,
ஏய்
வலி ஏற முடியல, நெஞ்சு வலி.
சரி, அம்மா கூடமா
அதை பார்க்க வந்த டாக்டருக்கு குஞ்சு வலி.
உனக்கு தாண்டி அது.
3 கோழி குஞ்சு போயிருக்காரு. அதனால அம்மா கூப்பிட்டு காவல் கிளம்புவோமா? தெப்ப குளத்துக்குள்ள நம்ம நீந்தி குளிக்கையில
நான் பார்த்து மச்சான்
என்ன காத்தாடைய வச்சான்
தெப்ப குளத்துக்குள்ள
உள்ள நீந்தி குளிக்கையில
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான்.
கைய விட்டு காத்தாடைய வச்சான்.
காலப்பனி மேகம் ஓடுது, என் மச்சான உன்னதான் தேடுது. காலப்பனி மேகம் ஓடுது, என் மச்சான உன்னதான் தேடுது. சோழ குயில் ஒண்ணு பாடுது, அது சொல்லத்தான் உன்னதான் தேடுது. அழகான தேடி மண்ணால வந்தாலும் மச்சானை கிடையாகுமா? அழகான தேடி மண்ணால வந்தாலும் மச்சானை கிடையாகுமா? குக்கு குக்கு கூ என் மாமனை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ள உள்ள நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தாடைய வச்சான்.
செம்மதுர சீமையிலே மீனாட்சி கோயிலிலே
கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் கண்ணம்மா வெக்கமா?
சொல்லாம என்னி நான் என்ன சொல்ல வார்த்தை ஒண்ணு நிற்கவில்லை. நான் என்ன சொல்ல வார்த்தை நிற்கவில்லை. வெள்ளத்தையே வெள்ளைக்கால நாங்க மாத்த போறோம் மால.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏ கண்ணம்மா, சொல்லாம எண்ணி மாலை மயக்கத்திலே மாமே
வீட்டிலே
நான் பூத்த எல்லாம்
போனல
அஞ்சு கிழங்கெடுத்து உடச்சி பல்லுல நான் பூச எல்லாம் முடியல.
மீனாட்சி கோயிலிலே
கல்யாணம் எப்ப பண்ணுவா
ஐ கண்ணம்மா வெக்கமா.
சொல்லாம அம்மா வணக்கம் மாமா.
அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்படி ஒரு வணக்கத்தை இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அதாவதுமா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா?
16 பெற்று பெருவாழ் வாழணும்.
என்ன பன்னிக்குட்டி மாதிரியா? ரெண்டு பிள்ளையில பெற்று வளர்க்க முடியல, அவ்வளவு கஷ்டம்.
16 செல்வங்கள்.
அந்த செல்வத்தை ஞாபகப்படுத்தாத.
நான் அந்த செல்வத்தை சொல்லல,
1.5 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு புதுக்கோட்டை போனா இது வரைக்கும் வரல திண்டுக்கல் பக்கமே. ஆமா,
நான் சொல்றது செல்வங்கள்.
நான் கோயில் பிடிச்ச வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
எங்க அப்பா உங்களை தான் வச்சிருக்காரா?
ஆமா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுக்கு முன்னாடி இவ்வளவு தான் வச்சிருந்திருக்காரு.
வேலைக்கு
இவர் ரொம்ப லூஸ் ஆயிட்டாராம் அப்பா சொன்னாரு.
வயசான காலத்துல எடுக்க கொடுக்க வேலைக்கு வேலைக்கு வச்சிருக்காரு.
எடுபடி சரியா இருக்கணுமா?
இதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தாங்க?
இதுக்கு முன்னாடி மிருதங்கார வச்சிருந்தாரு.
இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா?
இவ அப்ப சப்பன சுந்தரியா போயிட்டா. அவர்
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
முதல்
பொம்பளை பிள்ளை முதல்ல அடக்க ஒடுக்கம் முத முக்கியம்.
உண்மையை சொன்னா ஏமா கோவிக்கிறீங்க? முதல் சொப்பன சுந்தரியா இருந்தா, சொப்பன சுந்தரினா என்ன? தூக்கத்துல கனவு காணப்படுறது தான் சொப்பன சுந்தரி.
சரி.
சொப்பனம்னா கனவு. இப்ப அவ சப்பன சுந்தரியா போயிட்டா.
ஓஹோ,
நாலு வாசிக்க கிளம்பிட்டா. தி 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 தி
எங்க அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
நம்மளெல்லாம் காட்டிட்டு போக சொன்னார்.
நீ பொம்பளை தானே?
ஏமா
காட்டிட்டு போய் சொன்னாரா?
பொம்பளை பிள்ளை வந்து
திறமையில காட்டிட்டு காட்டு போனோம்.
வாய் பதனம் கை பதனம்.
எல்லாமே பதனமா தான் இருக்குது. அப்போ கிடைச்சா போதும்.
பொம்பளை பிள்ளை முத அடக்க ஒடுக்கம் முத முக்கியம் வேணும்.
அடக்கம் போதுமா? இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. பபபபாம் பபபபாம் ஒன்று அசையாமல் நின்று போனது. பபபபாம் பபபபாம் காதல் காதல் டிங்டாங் கண்ணில் மின்னல் டிங்டாங்.
பெண்கள்லாம் நாட்டில் கண்களா இருக்கணும், எடுத்துக்காட்டு கண்களா இருக்கணும், எடுத்துக்காட்டு கண்களா இருக்கணும்.
கண்கள் அது எடுப்பா இருக்கணும். எடுத்து காட்டவா? எடுத்து காட்டுறேன், கவலையே விடாதீங்க.
என்னடி
எடுத்துக்காட்டு தான் நான் வச்சிருக்கேன்.
நீ பொம்பளை பிள்ளை தானே?
அதியா அவளுக்கு அதே பழக்கம். 8வது படிக்கும் போது பழக்கி விட்டேன். குடிக்கிறதுல கெட்டிக்காரு.
ஏன் நீ கொஞ்சம் பார்த்து பதனமாரு.
ஆமா, ஐயோ நசிக்கிறாத, விஞ்ஞான விஞ்ஞான கத்திரிவா தம்பி குஞ்சுமணி.
அப்புறம் நசுக்கிடுவேன். அந்த பிள்ளை பத்தி சொல்லுது. அப்பா வந்து என்கிட்ட விவரம் சொன்னார். முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போச்சு, நானும் ரொம்ப பயந்தேன். முத முத காட்டு
நீங்களுமா பயந்தீங்க? நாங்க தான் பயந்தோம், நீங்க ஏன் பயந்தீங்க?
காட்டுக்குள்ள முன்னா போல காட்டுக்குள்ள எல்லாம் போனது கிடையாது. பெரிய பெரிய மிருகம் எல்லாம் இருக்கும், நானும் பயந்தேன்.
பெரிய மிருகங்கள்னா 5-6 பேர் உட்காந்து வாசிக்கிற மாதிரியா?
நான் சொல்றது மிருகம்.
மிருகங்கள்
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, அப்படிதான் இருக்குமா, அப்படிதான் இருக்குமா, அப்படிதான் இருக்குமா.
நான் கூட அப்படித்தான் நினைச்சேன். அத்த தண்டியா இருக்குமோ இல்ல உத்த தண்டியா இருக்குமோ. ஏன்னா டெய்லி பார்த்தது பூரா முரடு. இன்னைக்கு தான் சுமாரா வந்திருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு நானே பயந்து வருவேன், சமாளிச்சிட முடியுமா?
நான் சொல்றது மிருகம். இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு?
எல்லாம் அப்பாவோட ஏற்பாடு. பழைய பெயிண்ட்.
நீங்க எதுவும் பண்றது இல்லையா? நானும் பாக்குறேன். அது என்ன மரம்னு தெரியல.
அது மரம் தெரிஞ்சிருந்தா அதுதாமா மஞ்சனத்தி மரம்.
காய்க்கிறதும் இல்ல பூக்கிறதும் இல்ல, அப்படியே தான் இருக்குது.
மஞ்சனத்தி அது வெளுப்பு இல்லையே, கொஞ்சம் குறைச்சிட்டனே.
வெள்ளையா இருக்க பூக்கு பேரு உனக்கு ரொம்ப கொழுப்பு. மஞ்சளா இருக்க பூக்கு பேரு நீ ரொம்ப பசப்பு.
அதான் மசப்பு. அப்பதான் அடுத்த வருஷம் MK மணி போடுவா.
ரொம்ப வெயிட் பண்ணக்கூடாது. ரொம்ப வெயிட் பண்ணோம்னா வெளியே வந்துடும். வெயிட் பண்ணாம.
அப்ப பரண வந்து உங்களோட வேலை.
ஆமா, மேல 16 படி வச்சிருக்கான்.
நீங்க சரியா பரண் அமைச்சிருக்கீங்களா? 16 படியா?
அம்மா 16 படி வச்சு மேல கட்டுக்கொடியில கட்டிக்கிருக்கான்.
கட்டுப்படியா?
அம்மா கட்டுக்கொடியில கட்டினா தாமா அவராது எப்பவுமே அப்படியே இருக்கும்.
ஆமா. அப்ப சரியா வச்சிருக்கிய.
சரியா வச்சிருக்கான்.
இந்த இடத்துல ஏன் மனசு சந்தோஷமா இருக்கு?
உனக்கு எப்படி இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்குமா?
எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குமா.
உங்க மனசு
ஏய், திருப்தியா இருக்கு.
திருப்தி பாக்குற நினைக்கணும். வள்ளிமாவுக்கு அப்படி இருந்துச்சு சந்தோஷம்.
நான் என்ன சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மனசு இருக்காது.
அரிகரண்டிக்கு இப்படி இருந்துச்சு சந்தோஷம்.
எப்படி?
ராமலட்சுமி அப்படியே இருந்துச்சு. பாக்குற வித்தியாசம் தெரியணும். வள்ளிமாவுக்கு ஒரு மாதிரி, டான்ஸுக்கு ஒரு மாதிரி, தோழி பொண்ணுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சுங்க.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருந்தா
என்ன எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா இருக்கு. இதை பார்க்க எவ்வளவு செலவு பண்ணி வந்த குமரப்பா, நீ என்ன ஒண்ணு கழிச்சுட்டு அலையிற போ பின்னாடி முதல்ல பூஜை போய்.
அதனால இந்த இடத்துல உங்க மனசுல ஆசை சந்தோஷம் தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வந்து அதுக்கே எடுத்து வந்து அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வந்து அதுக்கே எடுத்து வந்து கண்ணே வா கண்ணையே வா அம்மா தாயே வா. அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கண்ணுடன் கோடாடினே கண்ணி நீராடினா கண்ணுடன் கோடாடினே கண்ணி நீராடினா ஆளே வேண்டாம வழக்கு தென்னம் எடுக்க அதை கேட்டா தருவேன் நான் தான். ஆடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீச சந்தன கட்டி ஆடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீச சந்தன கட்டி
அபிஷேக நேரத்தில் அம்மாவை தரிசிக்க நான் கொடுத்து வந்தேன்.
சம்மதிக்கே எழுந்து வந்து போகாம வெள்ளம் கொட்டி பஞ்ச பூசட்டமா போகாம வெள்ளம் கட்டி பஞ்ச பூசட்டமா அருகே போது வசதி உன்னை வரும்போது இது போல் வருமே. ஆடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீச சந்தன கட்டி ஆடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீச
கொடுத்து வந்தேன்.
மதிக்கே எழுந்து வந்து
எப்பவுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிடணும்.
நான் என்ன சொல்றேன், எனக்கு ஒரு ஆசை, ஒரு பெண்ணோட மனசு எங்க அண்ணன் 7 பேர் இருக்காங்க.
என்னமா சார்? பெண்ணுக்கு தான் தெரியும். ஆமா,
7 பேர்த்துல நீங்க யார மனசுல வச்சிருக்கீங்க?
அந்த நடுவுல அவர் இருக்காருல்ல,
நடுவுல பெட்டிக்காரர் தானே உட்கார்ந்துருக்காரு.
அவரேதான் வேறத்தவர்.
என்னது?
வீரத்தேவமா நடுவுல அவரு ஆசை.
வீரத்தோட பார்த்து மனசுல ஆசை வச்சீங்க, அழகை பார்த்து ஆசை வச்சீங்களா, மனசை பார்த்து ஆசை வச்சீங்களா, வீரத்தை பார்த்து ஆசை வச்சீங்க?
அவர் வீரத்தை பார்த்தோமா, மனசை பார்த்து.
வீரத்தை பார்த்து. ஒரு மனிதனுக்கு பருவம் போயிட்டா உருவமும் மாறிடும்.
ஆமா,
ஒரு மனிதனுக்கு நிலத்து நிற்கக்கூடிய சாகுற வரை மனசு மட்டும்தான்.
அதுதான் அந்த மனசை பார்த்து வரணும் காதல்.
எங்க அண்ணன் உங்களை ஏத்துனா நீங்க எனக்கு நாத்துனா.
அவர் எனக்கு ஏத்துனார் தாலிய.
என்ன சார் மஞ்ச கைத்தை கழுத்துல ஏத்துனா நீங்க எனக்கு நாத்துனா. ஏன் நாத்துனான்னு சொல்றான்?
ஆமா, இருக்குமா விஷயம் இருக்குல்ல.
எப்படி
ஏன்னா எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கிட்டு சாத்தினாலும் கோவிச்சுக்காம உட்காந்துருக்கனாலதான் உங்க பேர் நாத்துனா.
ஆடிப்பட்டா
தேடி அடிக்கணும்.
பயிர் வந்து எப்ப
முளையிலே தெரியும்.
எங்க நீ வந்ததுல இருந்து நீ சரிப்பட்டு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
விளையும் பயிர் முளையிலே தெரியும்.
உழைச்சி வரும்போது தெரியும்படி நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
அதான் முளையில தெரியும். ஏமா முளைக்கும் போது தெரிஞ்சு வருமா?
நாத்து பாவுறது ஒரு இடம்.
ஆமா,
நாத்து பாவுற இடத்துல அந்த இடத்துல பயிர் இருந்தா சிறப்பா, அதை மாத்தி பறிச்சு கொண்டு போய் வேற இடத்துல நட்டாதான் பயிருக்கு சிறப்பு.
கிடையாது. அதை புடுங்கி மாத்தி நடணும். அதே மாதிரி முத புருஷன் கட்டினா அங்கேயே இருக்கக்கூடாது. முத புருஷன் கட்டுற இடத்துல இருந்தா பொழப்பு சரியா இருக்காது. ரெண்டாவது புருஷன் கட்டினா தான் டேஸ்ட் எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும்.
நான் என்ன
அது மாதிரிதான் நாத்து ஒரு இடத்துல இருந்தா சரியா வராதுல்ல.
கம்பெனி வேற.
எனக்கு கம்பெனி ஒரு கூட்டமே சேர்த்து வச்சிருக்கேன். பல்லு மாமா ரொம்ப புழக்கிறீங்களே.
இந்த கூட்டத்துல உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு?
அதனே எங்க மாமி பல்லு மாமா ரெடியா இருக்காரு. வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி துண்டோடு வந்துட்டார்.
கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முதல்ல எங்கே கேடும்?
முதல்ல எல்லாத்துக்கும் மாதிரி அறைக்குள்ள வைக்க கூடாதுமா, 4 பேர் பாக்குற மாதிரி பைபாஸ்ல வைக்கணும். கார்த்திகை மாசம் தான் கல்யாணம். அடி போடி, நீ போன இடத்துல.
இரவு முதல்ல தான் அங்கே வைக்கணும். இரவு நேரத்துல தூங்குறோம்.
ஆமா, விடிஞ்சிருச்சுன்னா தெரியாதுமா.
விடிஞ்சிருச்சுன்னா எப்படி தெரியும்? கோழி கூவுமா சேவல் கூவுமா?
முதல்ல சேவல் தாமா கூவும், கோழி கூவிச்சு.
நம்ம என்ன சொல்றோம்? கோழிக்கு குறிச்சுன்னு சொல்றோம்.
ஆனா நேஷனல் பிராடு.
சேவல் எப்படி கூவும்? கொக்கோன்னா என்ன, ரக்கோன்னா என்ன?
கொக்கோன்னா உள்ளவான்னு அர்த்தம், ரக்கோன்னா கழுவிட்டு வெளியே போன்னு அர்த்தம்.
அறிவுக்கு இங்க இருக்க வேண்டிய ஆள நீ எங்கேயே இருக்க முடியாது.
காலையில 7 மணிக்கு கிளம்பிடுவேம்மா.
கொக்கோனா முடிஞ்சுக்க, ரக்கோனா விடிஞ்சிருச்சு. அது இப்போ உள்ள வடமொழி.
அது உங்க ஊர்ல.
அதே நேரத்துல
எங்க ஊர்ல கொக்கோன்னா தூக்கு, ரக்கோன்னா வச்சிரு. கொச்சக் மொச்சக் கொச்சக்.
அது இப்போ உள்ள வடமொழி. அதே நேரத்துல சூரபதுமணி சூர சம்காரம் பண்ணது எங்க?
சூரிய சம்சாரத்தை பண்ணாங்களா
நான் சம்சாரத்தை சொல்லல. சூரபதுமனை சூர சம்காரம் பண்ணது எங்க?
திருச்செந்தூர்ல?
எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கும். ஆனா அங்க மட்டும் இப்படி இருக்கும்.
அங்க மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு உள்ள போய் கண்ணாடியில வாருங்க, உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும்.
இரு கூறாக பிளந்து பகுதி சேவலாகவும் பகுதி மயிலாகவும் மாறிடுச்சு. அந்த நேரத்தில் சேவல் கூவியது.
அங்கதான் குத்துன உடனே தண்ணி வந்தது, உடம்பு இருக்கு.
என்னடி? அப்படியா?
ஆமாம்மா.
நீ சரிப்பட்டு வர மாட்ட.
இல்லம்மா, எல்லா இடத்துலயும் சுனாமி தாக்குச்சு. திருச்செந்தூர்ல சுனாமி தாக்குச்சா? ஏன்னா பக்கத்துல கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலு திருச்செந்தூர் முருகன் கோயில் தான். மித்தெல்லாம் கோயில் தனியா இருக்கும், கடல் தனியா இருக்கும்.
அலை அடிக்குமா? அலை அடிக்குமா?
ஆனா அலை அடிக்காத கோயில் திருச்செந்தூர் தான்.
கடல் வந்து எல்லா கடலும் அலை அடிக்கும்.
எல்லா கடலும் அலை அடிக்கும்,
ஆனா திருச்செந்தூர்ல மட்டும் கடல்
அலை அடிக்காது. உள்ள யாரோ உளறாங்க பாவம்.
என்னப்பா? ஏப்பா நாரதருக்கு என்னாச்சு?
இல்ல செய்வன கோளாறு மாதிரி அடிக்கடி அப்படித்தான்.
வாடி மாப்பிள.
மந்திரிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மந்திரி சுட கோழி மாதிரி எங்க போனாலும் ஒரு ஆட்டம்.
அது வாட்டுல இருக்கட்டும் இருக்கட்டும், அன்னைக்கு ஆட்டத்தை ஒடுக்கிடுவான்.
பறவை வரட்டும், ஒரே வரட்டு பறவை போனா பாப்பா, இல்லாட்டினா மனிதனா நாங்க போயிடுறோம்.
ஏன்னா நம்ம போயிடுவோம்.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே ஆளோளம்.
ஏமா 4 நாளைக்கு முன்னாடி 5 டீப் லைட் போயிருக்குது.
மணியனே நான் பேசாம தான் இருக்கேன்.
வள்ளி ஆடணுமா இல்லையானே?
ராமலட்சுமி ஆடணும்.
ஆடணும்.
ஏன் எனக்கு ஆட தெரியாது. ஏன்டி
அதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி எப்படி ஆடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
எனக்கு ஆட தெரியாது.
ஏன் அரங்கேற்றத்துக்கு நீங்க தான் நாட்டிய பேரொழி.
தெரியாத ஆட தெரியாது. சீக்கிரம் வந்து என்னடி
5 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஒரு சிலுக்கு ஆட தெரியாத சிலுக்கு காலைல சுழுக்கு. 5 நாளைக்கு முன்னாடி 5 டீப் லைட் போயிருக்கு.
எப்படி ஆடணும்?
அப்படியே அபிநயமா நீங்க லேசா இடுப்பை வெட்டினா போதுமா, அதுவா ஆட ஆரம்பிச்சிடும்.
அப்ப உங்களை பார்த்து ஆடவா?
எங்களை பார்த்து நாங்க ரெண்டு இன்னைக்கு உங்களை பார்த்து ஆடுறோம்.
எதுக்கு?
இருக்கிற மாத்தத்தான்.
கண்ணங்கல தாரக்கல அழகான பச்சைகளா.
அன்னங்களா காடைகளா அழகான பட்சிகளா பட்சிகளா.
நோட்டீஸ் அச்சடிக்கிறீங்க, அச்சு விழுகாதுமா. நான் வந்தா தான் பிரிண்ட் விழுகும். பிரிண்ட் விழுகாதுமா, வெறும் நோட்டீஸா தான் முழுக்குன்னு தான் வரும்.
கல்லு கரண்ட் இருந்ததுக்கு அப்புறம் ஆன் பண்ண மிக்சி அதே தான். கொடுத்து வாங்கு. பொம்பளை கை போட்டாலும் குத்தம் இல்ல, கால் போட்டாலும் குத்தம் இல்ல, ஆளுக்கு ஆயிரமா போயிடலாம்.
நான் என்ன சொல்றேன், ஆடலாம், நிறைய ஆடலாம், வர வேண்டிய ஆள் வரணும்.
ஆட்டையில 1000 இருக்கும்.